அதே போல் உங்களுடைய பாடல் வரிகள் பட படத்தோட தலைப்பாகவே மாறி இருக்கு, நீங்களும் சொல்லியிருக்கீங்க. ஆனால் இப்போ வரக்கூடிய பாடல்கள்லாம் வரிகளே புரிய மாட்டேங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஆங்கிலத்தில் இருக்குது மேக்ஸிமம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க
வரிகள் புரியவில்லை என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது என்று நண்பர் கேட்கிறார். அது குற்றச்சாட்டு என்று அவர் சொன்னதிலிருந்தே அது பிழையானது என்று தெரிய வருகிறது. ஆங்கிலமும் கலந்திருக்கலாமே தவிர ஆங்கிலமே பாடலாக இருக்க வேண்டாம் என்பது எங்கள் கருத்து.
சார்?
சார், பரா பராசக்தி திரைப்படம் பார்த்துட்டீங்களா சார்?
அது
இப்போ வந்திருக்கக்கூடிய பராசக்தி திரைப்படம்.
பராசக்தி பார்த்து விட்டேன். ஐம்பத்தி ரெண்டில் வெளிவந்த திரைப்படத்தை பார்த்து விட்டேன்.
இப்போ வந்த
அது நான் முன்பே பார்த்து நான் வியந்து மகிழ்ந்து உணர்ந்தது. நடிகர் திலகம் என்ற ஒரு மாபெரும் கலைஞனும் முத்தமிழறிஞர் கலைஞர் என்ற வசனகர்த்தாவும் தமிழ்நாட்டுக்கு கொடுத்த கொடை என்று சொல்ல வேண்டும். ஐம்பத்து ரெண்டில் அது வெளிவந்தது. ஐம்பத்தி மூணில் நான் பிறக்கிறேன். நான் வளர வளர பராசக்தி படித்து கேட்டு வளர்ந்திருக்கிறேன். அந்த பராசக்தியின் உணர்வு இன்னும் என் நெஞ்சில் அப்படியே இருக்கிறது.
இந்த புதிய திரைப்படம் கேட்குறோம் சார்.
இந்த பராசக்தி வந்து உங்களுக்கு எந்த மாதிரியான உணர்வை கொடுத்தது?
இந்த பராசக்தியை படம் பார்க்காமல் அது கருத்து சொல்வது சரியாக இருக்காது. மோந்து பார்க்காமல் மனம் சொல்லக்கூடாது.
ஐயா வணக்கம். மலேசியா மக்களோசை ஊடகத்திலிருந்து வரேன். அயலகத்துல உள்ள தமிழர்களுக்கு தமிழ் குறித்து நீங்க வலியுறுத்தணும்னா, ஒன்றை சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
தமிழ் பள்ளிக்கூடங்களை மலேசியாவில் இன்னும் அதிகப்படுத்துங்கள். தமிழ் பிள்ளைகளை மலேசிய பள்ளிக்கூடங்களில் அதிகமாக இணைத்து விடுங்கள். அதுதான் எதிர்கால தலைமுறையில் தமிழ் அங்கு நீள்வதற்கு வசதியாக இருக்கும். மொரிஷியஸ் போன்ற நாட்டில் தமிழ் லேசாக உச்சரிக்கப்படுகிறதே தவிர, அவர்கள் தமிழர்களாக இருக்கிறார்களே தவிர தமிழ் பேசுகிற இடத்தில் இல்லை, தமிழை வாசிக்கிற இடத்தில் இல்லை. அப்படி ஒரு நிலை மலேசிய தமிழர்களுக்கு அடுத்த நூற்றாண்டில் நேர்ந்துவிடக் கூடாது என்று இப்போதிருந்தே அங்கிருக்கும் தமிழ் தலைவர்களும் அரசும் அதை செய்து காட்ட வேண்டும் என்று நான் அவர்களுக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன். தமிழை கற்பதும் தமிழை பேசுவதும் தமிழை எழுதுவதும் தான் ஒரு மொழியின் வளர்ச்சிக்கு கூடுதல் சக்தியாக இருக்க முடியும் என்பது என் எண்ணம்.